Tamil சினிமாவில் என்றும் இளைய தளபதியாக இருக்கும் விஜய் தன்னுடைய 69வது படமான கடைசி படத்தில் நடித்து வருகின்றார். எச். வினோத் இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த படத்திற்கு ஜனநாயகன் என பெயர் வைத்துள்ளனர். இந்த படப்பிடிப்பு இடைவேளைகளில் தான் வெற்றிகரமாக தொடங்கி தமிழக வெற்றிக்கழக கட்சியினுடைய 2ஆம் ஆண்டு விழாவையும் கோலாகலமாக கொண்டாடினார் விஜய். இதில் எப்போதும் போல மாசாக பேசி கலக்கியிருக்கின்றார். இவருடைய பேச்சு அதிக தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் நடிகர் விஜயின் அம்மா ஷோபா சந்திரசேகர் பேட்டியில் கூறிய விடயம் சமூக வலைதளங்களில் வலம் வருகின்றது. அதில் விஜயின் மனைவி சங்கீதா குறித்து பேசுகின்ற போது, சங்கீதா ரொம்ப நல்ல பெண், முழுக்க முழுக்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறார். அவரை போல பிள்ளைகளிடம் பாசத்தை கொட்டி வளர்ப்பவரை பார்க்கவே முடியாது. அதை நான் கண்களால் பார்த்து கொண்டிருக்கின்றேன். பிள்ளைகளுக்கு எது வேண்டுமோ வேலை செய்பவர்களிடம் சொல்ல மாட்டார். எதுவாக இருந்தாலும் தன் கைகளால் மட்டும்தான் கொடுப்பார் என கூறியிருக்கின்றார்.